வலது கை அடிபட்டால் இடது கை வேலை செய்யும், இடது கை அடிபட்டால் வலது கை வேலை செய்யும்னு சொல்கிறான்ல. இதை பாருங்கள், நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஏன்னா இங்கே ஒரு ஆடு எது இந்த ஊரை ஏமாத்துது. இந்த பேக்கில் ஒரு வண்டி இருக்குது பார்த்தீங்களா? இவன் இது அவனோட புது வண்டி, நாலு மாதம் முன்னாடி வாங்கினது. அதை மறைப்பான். இது யார் தெரியுதுங்களா? இதுதான் வந்து ஆட்டோக்காரர் பவுல்ராஜ், சென்னை. இந்த சகோதரன் குடும்பத்தை வீணடித்து என்ன குடும்பத்தை பிரித்து விட்டான். பொண்டாட்டி தனியாக குழந்தைய தூக்கின்னு போயிடுச்சு. ஆ இது வந்து மழைக்கு ஒதுங்கினப்ப எடுத்த ஃபோட்டோ பவுல்ராஜ். என்ன ஆனால் இவன் போய் அங்கே திருநெல்வேலியில் வீடியோ போட்டுன்னு இருக்கான் வெள்ளத்தில், ஆட்டோ விசாரிக்காமல். ம் இப்படி இருந்தால் பவுல்ராஜ் எப்படி ஆயிட்டாப்புல பார்த்தீங்களா? எவனால் நாசமாயிடுச்சு பார்த்தீங்களா Paul Tv கருணாகரனால். நீங்களே யோசிச்சுக்கோங்க.